இந்த கல்லூரிக்கு நான் பல முறை வந்திருக்கிறேன். பசுமை தாயகம் நிகழ்ச்சிக்காக எப்ப நாங்க வந்து இங்க நம்ம அம்மா நம்மளுடைய தாளாளரும் இந்த செயலருமான மீனாட்சி கல்லூரியின் செயலருமான முனைவர் டாக்டர் KS Lakshmi அம்மா அவர்களிடம் கேட்டா போதும், உடனே நீங்க வந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நாங்களும் உடனே பசுமை தாயகம் சார்பாக எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடத்தி கொடுத்திருக்கிறோம். நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் செய்யும் பொழுது அந்த பேனர் எல்லாம் பிடிச்சிருப்போம். அதை உங்களுடைய பள்ளிக்கூடத்துல உங்க கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவிகள் எங்களோட நின்று அதை பிடிச்சிருப்பாங்க. அந்த புகைப்படங்கள்லாம் யுனைடெட் நேஷன்ஸ்ல இருக்கு. ஏன்னா நாங்க அதை எடுத்துட்டு போய் அங்க காமிப்போம். அதுங்க அங்க எக்ஸிபிஷன் போடுவாங்க. அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு NGO பசுமை தாயகம் போன்ற ஐநாவால் யுனைடெட் நேஷன்ஸால அக்ரெடிட்னு சொல்லுவாங்க. ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகாரம் செய்யப்பட்ட அரசு சாரா நிறுவனங்கள்லாம் இருக்குது. அந்த பசுமை தாயகம் மூலமாக நாங்கள் செய்யற நிகழ்ச்சிகளை நாங்கள் அங்கே ஸ்டால் போடலாம், அதை பத்தி பேசலாம். அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய கல்லூரியினுடைய புகைப்படங்களை நாங்கள் அங்கே வச்சிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா சின்ன பசங்கள்லாம் அழகழகா நிற்பாங்க. ஏன்னா எல்லாரும் கையில ஒரு பதாகைகளை ஏந்தி, அதாவது விழிப்புணர்வு வாசகங்களை கொண்ட பதாகைகளை ஏந்தி அவர்கள் எங்களோட இந்த விழிப்புணர்வு பேரணியில பங்கேற்றிருப்பாங்க. அதையெல்லாம் நாங்கள் கொண்டு போய் பெருமையா காட்டுவோம். பாருங்க, எங்களுடைய கல்லூரி பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரியில படிக்கும் மாணவ மாணவியர் எத்தனை தெளிவுடன் இருக்கிறார்கள், எவ்வளவு விஷயத்துல அவங்க வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு படிப்பு அப்படின்றது மட்டும் இல்லை, ஒரு கல்லூரியில வந்தோம்னா அந்த படிப்பு என்பதை மட்டும் இல்லை, அதை தாண்டி பல விஷயங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த விஷயத்துல நீங்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா இங்க பெருமை மிகுந்த மீனாட்சி கல்லூரியில உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது. இன்றைக்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பள்ளி முதல்வர்கள் இருவரும் இன்னைக்கு காலையில பேசிட்டு இருந்தேன், எவ்வளோ அழகாக உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது இன்னைக்கு காலையில இந்த நிகழ்ச்சியை ஆங்கிலம் தமிழ் கலந்து ரொம்ப அருமையாக வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாதவர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையிலே நான் இங்க வருவதற்கு முன்னாடி என்னுடைய தந்தையார் வீட்டுக்கு சென்றிருந்தேன். அவர் முன்னாள் பாராளுமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர். அவருடைய வீட்டுக்கு சென்று பேசி கொண்டிருக்கிறேன். அம்மா, நான் அப்பா நான் இங்க மீனாட்சி காலேஜ் போயிட்டு வரேன், இன்னைக்கு எனக்கு அங்க அவங்களுடைய 50வது ஆண்டு நெருங்கி கொண்டிருக்கிறார்கள், அதனால அங்க சிறப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்களுடைய நிறுவனருடைய பிறந்த நாள் விழாவும் நடந்து கொண்டிருக்கிறது, நாங்க போறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே இந்த கல்லூரியை பற்றிய நிறைய நினைவுகளை அவர் சொல்றாரு. அவரும் அந்த காலத்துல இந்த பக்கம்லாம் வருவாங்க. அவர் சொல்றாரு, இந்த கல்லூரியுடைய நிறுவனர் வந்து பெருமை மிகு அவருடைய ப்ரொஃபசர் அவர் KRS அவர்கள் வந்து அன்றைய ஜனாதிபதியாக இருந்த மரியாதைக்குரிய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் பின்னாளில் ஜனாதிபதியாக பதவி வகித்த மரியாதைக்குரிய ஆர். வெங்கட்ராமன் அவர்களும் இருவரும் ரெண்டு பேரும் மிக நெருங்கிய நண்பர்கள். அப்புறம் அவர் வெங்கட்ராமன் அவர்கள் வந்து சென்னை வந்தா கண்டிப்பா இந்த மீனாட்சி காலேஜுக்கு வராம போக மாட்டாங்களா, ரெண்டு பேரும் வந்து அவங்களோட சேர்ந்து வந்து இங்க கொஞ்ச நேரம் இருப்பாங்க, ரொம்ப அருமையாக இந்த நேரத்தை அவங்க செலவிடுவாங்க அப்படின்ற பழைய நினைவுகளை அவர் என்னோட பகிர்ந்து கொண்டார். நான் இங்க வந்தவுடனே அவங்களுடைய தாளாளர் செயலாளர் அவருடைய அறையில அந்த மாதிரி புகைப்படங்களை பார்த்தேன். பேசிட்டு இருந்த அம்மா கிட்ட, அம்மா அப்பா இந்த விஷயம் எல்லாம் சொன்னாங்க, ஆமா அங்க போட்டோ இருக்கு பாரு அப்படின்னு எனக்கு காமிக்கிறாங்க. இந்த கல்லூரி எனக்கு வந்து நான் நிறுவனர் அவர்களை நான் பார்த்ததில்லை, இருந்தாலும் அவருடைய உருவமாக நான் நம்ம அம்மா முனைவர் ப்ரொஃபசர் டாக்டர் KR அவங்க லக்ஷ்மி அவர்களை நான் பார்க்கின்றேன். ஏன்னா she is the embodiment of the college. உங்களுடைய கல்லூரி என்ன சொல்லுகிறதோ அதை தான் அவங்க இருக்கிறாங்க. எப்படி ஒரு கல்வி ஒரு தாய் எப்படி இருப்பாங்க, அன்பாவும் இருப்பாங்க, கண்டிப்பாகவும் இருப்பாங்க. ஏன்னா அன்பு இருக்கிற இடத்துல கண்டிப்பா கண்டிப்பு இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்க. ஏன்னா நான் ஒரு முறை அவங்களிடம் பேசி கொண்டிருப்போது அவங்க என்கிட்ட சொல்றாங்க, எனக்கு வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு அவங்க சொல்லலை, என்னுடைய பசங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க. என்னுடைய பசங்கெல்லாம் நல்லா படிச்சு அவங்கெல்லாம் 3 வருஷமோ இல்லை 5 வருஷமோ இந்த இடத்துல படிச்சுட்டு பத்திரமா அவங்க போய் வீட்டுக்கு போய் சேர்ந்து அதற்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை செட்டில் ஆகிற வரைக்கும் எனக்கு அவங்க நினைப்பாதான் இருக்கும் அப்படின்றாங்க. அவர்கள் அன்பானவர்களாகவும் நான் பாக்குறேன், ஒரு கண்டிப்பான தாயாகவும் பாக்குறேன். கண்டிப்பா அப்படிதான் இருப்பாங்க. ஸ்ட்ரிக்டா இருந்தாதான் கொஞ்சம் வேலையும் நடக்கும். ஏன்னா நான்லாம் அப்படிதான் இருக்கிறேன். என்னுடைய எனக்கு 3 மகள்கள், வேற 2 பேருக்கு திருமணமாகி குழந்தையெல்லாம் இருக்குது. அவங்க எல்லாம் அப்படித்தான் இருப்பேன். நீங்க நல்லா படிக்கணும் அப்படின்றத விட ஒழுக்கமாக இருக்கணும் என்பதுலதான் என்னுடைய முதல் அறிவுரையாக அவங்களுக்கு இருக்கும். நம்ம ட்ரெடிஷன் போன்ற கல்ச்சர், பாரம்பரியம், கலாச்சாரம், இத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதே போல புதுமையான படிப்பும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதுதான் முக்கியமான விஷயம். மாடர்னாவும் இருக்கணும், அதே சமயம் நம்ம ரூட்ஸையும் மறந்துவிடக்கூடாது. நாகரிகமாக இருக்க வேண்டும், அதே சமயம் நம்முடைய வேர்களை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த விஷயத்துல அம்மாவையும் அப்படிதான் பாக்குறேன், லட்சுமி அம்மாவையும் அப்படிதான் பாக்குறேன், இந்த கல்லூரியும் அப்படிதான் பாக்குறேன். அதனால இது வந்து இதெல்லாம் நமக்கெல்லாம் பெரிய விஷயம். குடும்பத்துலதான் இதெல்லாம் கிடைக்கும். சாதாரணமா படிக்கிற இடத்துல எல்லாம் யாரும் படிச்சீங்களா, போனீங்களா, மார்க் வாங்கினீங்களா அப்படின்னு யாரையும் கண்டுக்க போறது இல்லை. ஆனாலும் அதெல்லாம் ஒரு ஒருத்தையும் ஒரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற முனைப்புடன் மீனாட்சி கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல தைரியமாக இருக்க வேண்டும், சுயமரியாதையோடு இருக்க வேண்டும், அவங்களுடைய பொருளாதார சுதந்திரத்தோடு எல்லா பெண்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நல்ல நல்ல திட்டங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு படிப்பு பாடத்திட்டங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஏன்னா அதுதான் அந்த அம்மாவும், அவர்கள் தைரியமானவர்கள், துணிவானவர்கள். அவங்க எவ்வளவு தைரியமா பேசுவாங்க. நான் லயன்ஸ் கிளப்ல பார்த்திருக்கேன், கண்டுக்கவே மாட்டாங்க, அவ்வளவு தைரியமா இருப்பாங்க. எத்தனையோ தேர்தல்களை பார்த்து அதுல எல்லாம் ஜெயிச்சு வந்தவங்க. அதே போல நிறைய மீட்டிங்லாம் அவங்க பேசுவாங்க, நான் பார்த்துருக்கேன். எல்லாம் எதையும் மனதில் பட்டதை உண்மையை தெளிவாக எடுத்து உரைக்கும் அந்த துணிவும் தைரியம் மிக்க ஒரு பெண்மணியை தான் அவங்கள பார்க்குறேன். அதே துணிவும் தைரியமும் அவங்க குழந்தைங்களான உங்க மாணவர்களுக்கு உங்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக நிறைய செய்திகளை இந்த பள்ளிக்கூடத்துல அவங்க வாழ்க்கை மூலமாக கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு மாடல் இருக்கணும் இல்லையா? இப்ப நான் எப்படி இருக்கணும் அதை போலதான் என்னுடைய மகள்கள் இருப்பாங்க. அதே போலதான் உங்களுடைய முதல்வர்களும் உங்களுடைய தாளாளரும் உங்களுடைய செயலாளரும் எப்படி இருக்கிறாங்களோ அதை போலதான் நீங்க, ஓ இதுதான் எக்ஸாம்பிள் போல இருக்கு, இதுதான் உதாரணம், அந்த உதாரணத்தை பார்த்து பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிதான் ஒரு குடும்பமும் இருக்க வேண்டும், ஒரு கல்லூரியும் இருக்க வேண்டும், ஒரு நிறுவனமும் அப்படிதான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை நீங்க எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படி வந்து தைரியமாக துணிவுடன் இந்த சமுதாயத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டும், அதை வந்து கல்லூரியில நீங்க கற்றுக்கொள்கிறீர்கள். அதை விட பார்த்து தெரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் எதிர்க்க இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசிரியர்களையும் உங்களுடைய செயலாளர் லட்சுமி அம்மாவையும் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள். இதெல்லாம் பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒரு விழா நடக்குது, இத்தனை மழையிலையும் இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கீங்கன்றதான் மிக பெருமையான விஷயம். நான் கூட காலையில கேட்டேன், நேற்று அப்படி மழை அடிக்குதே எப்படி பசங்க வருவாங்க அப்படின்னு. இல்லை இல்லை பசங்க வருவாங்கன்னாங்க. இன்னைக்கு அரங்கம் நிறைந்து அத்தனை மாணவியரும் இங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். மழையோ வெயிலோ இந்த நிகழ்ச்சியை நன்றாக நடத்தி கொடுக்க வேண்டும். மரியாதை, அந்த மரியாதை என்பது இருக்கு, மனசுல இருக்கிறதுனால தானே வருது. சரி, எப்படியோ நம்ம அட்டண்டன்ஸோ அதெல்லாம் அடுத்த நிமிஷம். ஆனா நான் வந்து உட்கார்ந்து எங்களுடைய அன்பையும் எங்களுடைய மரியாதையும் இங்க மேடையில் உட்கார்ந்திருக்கும் பெரியவர்களுக்கு நாங்கள் அளிப்போம் என்ற உறுதியோடு வந்திருக்கும் அத்தனை மாணவியருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த நிறைய விஷயங்களை, படிப்பு, அதை விட ஒழுக்கம், அதை விட அன்பு, மரியாதை, மனித நேயம், எளிமை, பண்பு போன்ற அத்தனை விஷயங்களையும் கல்லூரியிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் உங்கள் குடும்பங்களில் நீங்க கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் ஒரு திருமணமாகி குழந்தைங்கள்லாம் வரும், அப்ப அதையெல்லாம் நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா அப்படிதான் வழி வழியா வரணும். எப்படி அது 50 வருஷம் 75 வருஷம் ஆரம்பிச்சு, இந்த கல்லூரி ஆரம்பிச்சு 50 வருஷம்ன்றாங்க, அதை விட இன்னும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் 75 வருடமாக நடந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது வழி வழியாக பாரம்பரியமாக அந்த அன்பு, பாசம், பண்பு, ஒழுக்கம், மரியாதை, சுயமரியாதை போன்ற அத்தனை விஷயங்களையும் நீங்களும் உங்கள் குடும்பங்களுக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதையே என்னுடைய கோரிக்கையாகவும் என்னுடைய அம்மா மாதிரி ஒரு அட்வைஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. என் பொண்ணுங்களுக்கு என்ன சொல்வேனோ அதே தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். அதே உங்களுடைய தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு நல்ல வாழ்வாங்கு எல்லா வளமும் பெற்று அத்தனை மாணவியரும் வளமோடு மனநலம், உடல் நலம் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, அதே சமயம் இந்த வாய்ப்பை இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நிறுவனருடைய பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு அம்மா முனைவர் டாக்டர் KS Lakshmi அம்மா அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பாலாஜி ரத்னம் அவர்களுக்கும் மற்றும் இந்த கல்லூரி ஆசிரியர்கள், மாணவிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.